Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளக்ஸ் பேனர் பிஹெச்எல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் with diamond shape flex designs. ஓகேங்களா? தென் பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். சரிங்களா? டைமண்ட் ஷேப் ஃப்ளக்ஸ் டிசைன்ஸ்ன்றதால உங்களுக்கு இது போல தான் இருக்கும். தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்ம இது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். kumarannetwork.com and kumarannetwork.in. சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துருவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃப்ளெக்ஸ் டிசைன்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம இது போல் புது புதுசாக எந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபைல், பிஎஸ்டி மூலியமாக நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்றவங்களாம் நீங்கள் நம்மளுடைய Telegram channel இருக்கீங்கன்னா நான் கொடுக்குற எந்த ஃபைல்ஸ் இருந்தாலும் அங்கேருந்து நீங்கள் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.